ஜென்ரலா பார்த்தா கொட்டாவி வந்தா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம பாடி வந்து ரொம்ப டயர்டா இருக்கு, நம்மளுக்கு இப்ப தூக்கம் தேவைப்படுது, அந்த கொட்டாவி தானா வரும். அப்ப அந்த ஸ்லீப்பிங் சைக்கிள்ஸ்னால நம்மளுக்கு அந்த ஒரு கொட்டாவி வருது இப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம். ஆனா அதுதான் தவறு. கொட்டாவி இதனாலையும் வரும், இதை தவிர இன்னும் நிறைய விஷயங்கள்னாலையும் கொட்டாவி வரும். வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தியேட்டர் ரிலீஸ் ஆகி, ஓடிடி ரிலீஸ் ஆகி, இப்போ யூடியூப் சேனல் ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இந்த கொட்டாவி எதனால வருது, எங்கெங்க வந்தா என்னென்ன மாதிரி அர்த்தம், இந்த கொட்டாவி ஃபர்ஸ்ட் ஏன் வருது, இது நல்லதா கெட்டதா, இதை பத்தி பாத்திரலாம். இப்ப நீங்க வந்து சில பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பீங்க. பேசும்போது பாத்தீங்கன்னா உங்களை அறியாம நிறைய கொட்டாவி வரும். அப்படி நிறைய கொட்டாவி வரும்போது நீங்க எந்த விஷயத்த பத்தி பேசுறீங்களோ ஒருவேளை அந்த விஷயம் நெகட்டிவா இருக்கலாம், அதனால கொட்டாவி வரலாம். சில மனிதர்களே ரொம்ப நெகட்டிவா இருப்பாங்க. பர்டிகுலரா அவங்க கிட்ட பேசும்போது மட்டும் உங்களுக்கு கொட்டாவி வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க அவங்க கிட்ட இருந்து அப்போதைக்கு அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்பவே அது வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொரு ஒரு அர்த்தம், நீங்க வந்து பிரபஞ்சத்து கூட கனெக்ஷன்ல இருக்கும்போது ஒரு காந்தம் மாதிரி மாறிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ பாசிட்டிவோ இல்ல நெகட்டிவோ எந்த மாதிரி எனர்ஜி வந்தாலும் நீங்க சர்ன்னு அப்படியே அட்ராக்ட் பண்ணுவீங்க. அப்போ உங்க கூட யாரு பேசுறாங்க, அவங்க நேர்ல பேசினாலும் சரி போன்ல பேசினாலும் சரி, அவங்களோட எனர்ஜியை நீங்க அட்ராக்ட் பண்ணி அதை நீங்க வெளியிடுறீங்க. அதன் மூலமா கூட இந்த கொட்டாவி வரும். அப்போ கொட்டாவி வரும்போது என்ன அர்த்தம் அப்படின்னா, பாசிட்டிவா நீங்க இருக்கும்போது அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வரும்போது அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு ரிஃப்ளெக்ட் பண்ணும் போதும் கொட்டாவியா உடனே வெளியேற்றப்படும். ஒரு கொட்டாவி வருது அப்படின்னா நம்ம ஃபுல்லா பாசிட்டிவ், அடுத்தவங்க பூரா நெகட்டிவ், இல்லைன்னா நம்ம ஃபுல்லா நெகட்டிவ் அடுத்தவங்க பூரா பாசிட்டிவ், அப்படி அர்த்தம் கிடையாது. இப்போ நீங்க ஸ்பிரிச்சுவலான பீப்புள் யாராவது பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ யூனிவர்ஸ் கூட கனெக்டடா இருக்கிறவங்க, இல்ல இந்த அருள் வாக்கு சொல்றவங்க, அந்த மாதிரி அவங்க கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஒரு கொட்டாவி வருது அப்படின்னா உங்களுக்குள்ளார இருக்கிற நெகட்டிவிட்டி வெளியே வருதுன்னு அர்த்தம். லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸஸ்ல உட்காந்துட்டு இருக்கும்போது கொட்டாவி எல்லாம் வருது அப்படின்னா ஒரு பிரபஞ்சத்தை பத்தின ஒரு நாலேஜோ இல்ல பிரபஞ்சத்தை பத்தின ஒரு மெடிடேஷன்ஸோ பண்ணும்போது நம்மளுக்கு கொட்டாவி வருதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளோட நம்மளுக்குள்ளார இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வெளியே எடுத்துது அப்படின்னு அர்த்தம். சில இடங்கள்ல நீங்க போவீங்க, அந்த இடங்கள்ல போகும்போது பாத்தீங்கன்னா நம்மள அறியாமலேயே ஒரே கொட்டாவியா வரும். அது ஏன் அப்படி வருது அப்படின்னா, நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு ஹால், ஒரு சினிமா ஹால், இல்ல ஒரு லிஃப்ட், இல்ல ஏதாவது மீட்டிங்ஸ், ரொம்ப என்க்ளோஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அப்ப சுவாசங்கள் ஆக்சிஜன் கம்மியா இருக்கிற காரணத்தினாலையும்
ஒரு கூட்டமா மக்கள் இருக்கும்போது அவங்களோட எனர்ஜிஸ் வந்து ரொம்ப கிளாஷ் ஆகும். பாசிட்டிவ் எனர்ஜிஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய அவங்க எமிட் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஒரு கூட்டத்துக்குள்ளார நம்ம போகும்போதோ நிறைய மிக்ஸ்டப்பா இருக்கக்கூடிய அந்த energy, positive and negative energies நிறைய கிளாஷஸா இருக்கிற அந்த எனர்ஜியை நம்ம அக்செப்ட் பண்ணும்போது நம்மளுக்கு கொட்டாவி வரும்.
சில இடங்களுக்கு நீங்க போகும்போது அங்க some negative energies, நான் பிசிக்கல் எனர்ஜினா அவங்க முன்னாடி இருந்திருப்பாங்க, இப்ப இல்ல, ஆனா அவங்களோட எனர்ஜி மட்டும் இங்க இருக்கும். பேய் பிசாசு அந்த மாதிரி விஷயங்கள், இல்ல பில்லி சூன்யம் அந்த மாதிரி விஷயங்கள். அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான பிளேஸ்க்கு போனாலும், உதாரணத்துக்கு சுடுகாடு அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாலோ, இல்ல யார் வீட்டுக்காவது நீங்க போறீங்க, அவங்க வீட்டுல நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அவங்க வீட்டுல நிறைய கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும். நீங்களே கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களை அறியாம நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்க, எப்பவும் இல்லாம இப்ப ஏன் எனக்கு இவ்வளவு கொட்டாவி வருது அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. The moment you come out of their house, நீங்க எந்த நிமிஷம் அவங்க வீட்டை விட்டு வெளியே வரீங்க, ஒரு வாக்கிங் போறதுக்கோ இல்ல வெளியே எங்காவது போலான்ட்டு வரும்போது வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே அந்த கொட்டாவி நின்றும். மறுபடியும் அவங்க வீட்டுக்குள்ளார போகும்போது மறுபடியும் கொட்டாவி ஸ்டார்ட் ஆகும். அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ளார நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். அந்த நெகட்டிவ் எனர்ஜி பேய் பிசாசு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்குள்ளார அவங்க வீட்டுக்குள்ளார இருக்கிற மனுஷங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ளார ஏதாவது நெகட்டிவிட்டி நிறைய இருக்கும். அவங்க திங்க் பண்ற ஆஹ் விதங்கள் பாத்தீங்கன்னா எல்லாம் நெகட்டிவா இருக்கும். அப்போ நிறைய நெகட்டிவான விஷயங்கள் மட்டுமே அவங்க அப்சர்வ் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ அந்த வைப்ரேஷன் அவங்க வீட்டுக்குள்ளார இருக்கும். அப்படி இருந்தாலும் இந்த கொட்டாவி வரும். இன்னொன்னு, கோவிலுக்கு போனா கொட்டாவி வருது. அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப கோயில் என்ன ஒரு கெட்ட இடமா, அங்க ஏன் கொட்டாவி வருது அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு சித்தர் கோயிலுக்கு போயிருப்பீங்க, இல்ல வந்து ஒரு சாமி கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட ஒரு கொட்டாவி வரணுமா அப்படின்னா, அங்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு இல்லையா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜிய பார்த்த உடனே உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போகுது. அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு கொட்டாவி வரும். இது இல்லாம நம்ம ஜென்ரலா ஒரு சயின்டிபிக்கலா பார்க்கும்போது நம்ம பாடி ஒரு டயர்டா இருக்கும்போது நம்மளுக்கு தூக்கம் தேவைப்படும். அதே மாதிரி ரித்தம், ஸ்லீப்பிங் சைக்கிள்ஸோட ரித்தம் இருக்கு. நம்ம இன்னைக்கு பத்து மணிக்கு தூங்கணும் அப்படின்னா நாளைக்கும் பத்து மணிக்கு கரெக்டா டான்னு தூக்கம் வரும். ஒரு அலாரம், பாடி நம்மளுக்கு ஒரு சிக்னல் அலாரம் கொடுக்கறது. அப்படி இருக்கும் போதும் இந்த கொட்டாவி வரும். ஸோ கொட்டாவி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஸோ நீங்க எந்த நிலையில இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க தான் அனலைஸ் பண்ணி முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். இது நடக்கல அது நடக்கல என் தலைவிதி இவ்வளவுதான் அப்படின்னு ஜாதகம், ஜோசியம், கிளி ஜோசியம், நாடி ஜோசியம் இப்படி நம்மளோட லைஃபை கொண்டு போய் அந்த கிளிகிட்டையும் அந்த கோள்கள்கிட்டையும் நம்ம ஒப்படைக்கிறோமே தவிர நம்மளோட வாழ்க்கைய இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பி நம்ம ஒப்படைக்கிறது இல்லை. அதனாலதான் நம்மளை சுத்தி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. எப்ப நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளோட வாழ்க்கையை ஒப்படைக்கிறீங்களோ அப்பதான் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். அந்த நிமிஷம் தான் நம்மளோட வாழ்க்கை ஸ்டார்ட்டே ஆகுது. அப்போ இந்த அளவுக்கு அந்த பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி நம்மளை சுத்திக்கிட்டு இருக்கு. அவங்க கிட்ட நம்ம எப்படி பேசணும், அவங்க நம்ம பேசுறது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய நாலேஜ் அண்ட் நிறைய வந்து குண்டலினி பயிற்சி, யோக பயிற்சிகள், வாசி யோகம், கிரியா யோகம், அந்த மாதிரி பயிற்சி யோகங்களும், ஏழு சக்கரங்கள் பத்தின பயிற்சி யோகங்கள், அதே மாதிரி ஆக்டிவேஷன்ஸ், நெகட்டிவிட்டி ரிமூவல்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கிளாஸ்ல கிடைக்கும். அது இல்லாம ஹோம்ஒர்க் அண்ட் கைடன்ஸ் ஆல்சோ உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் மூலியமாவே கிடைக்கும். ஸோ மாசம் பூராமே நீங்க வந்து யூனிவர்ஸ் கூட கனெக்டடா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். வித்தின் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ளாரே உங்களுக்கே வாழ்க்கையில அப்படியே திருப்பி போட்ட மாதிரி, இது நடக்கல அது நடக்கலன்னு சொல்லிட்டு இருந்தா நீங்களே எப்படி இதெல்லாம் நடக்குது, என்னால இதெல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியுது, நான் நினைச்சேன் உடனே இப்படி நடந்தது, நான் நினைச்ச உடனே எனக்கு யூனிவர்ஸ் இது மாதிரி பண்ணாங்க, நான் நினைச்சேன் இந்த மாதிரி எனக்கு நம்பர் காமிச்சது அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா பூரிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு லைஃப, புதுமையான ஒரு லைஃப வாழ ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி என்னோட கிளாஸ்ல இருக்க அத்தனை பேரும் அவங்க பூரிச்சு பூரிச்சு பேசுறத ஒவ்வொரு கிளாஸ்லயும் நான் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் உங்களோட வாழ்க்கையை மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணுங்க. Law of attraction life coach இப்போ செப்டம்பர் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப்ல மட்டும் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசுறது, நம்மளோட ஆசைகளையும் கனவுகளையும் நம்ம எப்படி அட்ராக்ட் பண்றது, நம்மளை சுத்தி இவ்வளவு நெகட்டிவிட்டி இருக்கு, இதெல்லாம் நம்ம எப்படி வந்து ரிமூவ் பண்றது, நம்ம எப்படி நிம்மதியா சந்தோஷமா வாழ்றது, பிரபஞ்சத்து கூட எப்படி அணையிறது, ஆன்ம நிம்மதியும் ஆன்ம ஞானமும் கிடைக்கணும், எல்லா ஆசைகளையும் அடையணும், அதே மாதிரி பீஸ்ஃபுல்லான லைஃபை வாழணும் அப்படின்னா பிரபஞ்சம் ஒன்றே துணை. பிரபஞ்சத்தை நம்பினவங்க இது வரைக்கும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. நன்றி, வணக்கம்.